வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு சைவ சாப்பாடு வந்து தேங்காய் சாதமும் இன்னைக்கு முட்டைகோஸ் பொரியலும். ஆனால் கமெண்டில் எல்லா பேருமே சொல்லியிருந்தீங்க உங்கள் குறைகளை. கண்டிப்பாக அந்த ஆத்தா அந்த குறைகளையெல்லாம் தீர்த்து வைப்பா. நம்பிக்கையோடு இருங்க, அந்த ஆத்தா கொடுப்பா. இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு நம்ம தேங்காய் பால்லையே இன்னைக்கு தேங்காய் சாதம் கிண்டி இன்னைக்கு முட்டைகோஸ் பொரியல் தாங்க. எப்படி பண்ணுறோம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்கள்லாம் இஞ்சி பூண்டு, பட்டை வகை, மிளகா, தக்காளி, வெங்காயம், முந்திரி பருப்பு, நெய், மல்லித்தழைங்க. இதை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம சமையல் பண்ண போகிறோம். விரத சாப்பாடு. விரதத்துக்கு வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கிறோன்னா நம்மளுக்கு தேவையான தேங்காயை எடுத்துக்கிறோம். நான் 1.5 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஏண்டா 3/4 கிலோ அரிசிக்கு பாசுமதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். கோஸ் பொரியலுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பையும் அவிச்சு வச்சுருக்கேன், பாசி பருப்பு. இப்போ கருவேப்பிலை, தேங்காய் பூ, மிளகாய், பூண்டு, வெங்காயம் தாங்க. இங்கே தேங்காய் சோறுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி, மிளகாய், வெங்காயத்தெல்லாம் வெட்டி எடுத்துக்கிறோம் நல்லா. இப்போ பாசுமதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம அலசி வச்சுக்கிருவோம். நாளைக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் கிரேவி. நம்ம வெந்நி தண்ணியை ஊற்றியும் பால் எடுத்துக்கிறலாம். இல்லை மிக்சியில் அரைச்சி கூட எடுத்தால் கூட கொஞ்சம் பால் நல்லா கிடைக்கும். நாங்கள் சும்மா வெறுமனையாக தண்ணியை ஊற்றி தாங்க பிணைஞ்சு எடுக்கிறோம். இப்போ இருத்து எடுத்துக்கிருவோங்க. இப்போ நெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ பட்டை வகை சேர்த்துக்கிருவோம்.
இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. நான் உரப்புக்கு 4 மிளகாய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தேவையான மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் வதக்கிடுவோம் நல்லா. இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வடை மாறத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு கையளவு மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கிடுவோம். எடுத்துருக்கிற பாலை சேர்த்துருவோம். இப்போ பால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் முறை கூடி வரும்போதே நம்ம அரிசியை சேர்த்துறணும். கொதிக்க விட்டு சேர்க்கக்கூடாது. பாருங்க, பால் முறை கூடி வருது. நம்ம இந்த டேச்சிலே அரிசியை சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நாங்கள் பொடியெலாம் சேர்க்கறது கிடையாது. தேங்காய் பால்லையே தாங்க இந்த சாதத்தை கிண்டி எடுக்க போகிறோம். இப்போ அப்படியே தட்டை போட்டு மூடி விட்டுருவோம். இப்போ பாருங்க, முக்கால் பதமாக வெந்துருச்சு. இப்போ நம்ம தீயை அணைச்சிட்டு தம்மை போட்டு வச்சுருவோம்.
புளி ஒரு கரண்டி எடுத்துட்டா. உப்பு போட்டாச்சு, அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம முட்டைகோஸை பொரிச்சு எடுத்துருவோம். ஆப்பம் போட்டு ரொம்ப நேரம் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போங்க. ஓ, கையை சுடுதே. தேங்காய் சாதம் ரெடி ஆகிருச்சு. இப்போ மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டுருவோம். தூவி விட்டுட்டு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து மேலே அப்படியே மேட்டாப்புலேயே தூவி விட்டுருவோம். இப்போ நெய்யிலேயே முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. நல்லா வரட்டும். வரையும் நம்ம அப்படியே எடுத்து சாப்பாட்டில் சேர்த்துருவோம். முட்டைகோஸை பொரிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பூண்டு சேர்த்துக்கிடுவோம். தேங்காய் பூ, மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம முட்டைகோஸை சேர்த்துக்கிடுவோம்.
கொஞ்சம் நல்லா வேக விட்டுட்டு நம்ம பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கிருவோங்க. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். பாருங்க, முட்டைக்கோசு நல்லா வெந்து வந்துட்டு இந்த டேச்சில் நம்ம அவிச்சு வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்கிருவோம். இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துருவோங்க. நம்ம உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து கட்டியாக வரையும் நம்ம இறக்கிக்கிருவோம். பாருங்க, தேங்காய் சாதம் ரெடியாகிருச்சு. சாதம் நம்ம திறந்து தட்டை திறந்து சாதத்தை தட்டில் வைக்கும்போது அப்படி ஒரு வாசங்க. இதுதான் தேங்காய் பால் சாதம் சோறு.
உண்மையிலேயே அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பார்த்துக்கோங்க, தொட்டுக்கிற வந்து முட்டைகோஸ் பொரியல் தான் இன்றைக்கி வச்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டுக்கும் காம்பினேஷன். உண்மையிலேயே அப்படியே அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அவ்வளோ அருமையாக.
தேங்காய் சோறு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு பிரியாணி சோறு மாதிரி இருக்குது. நல்ல ஒரு விரத சாப்பாடு மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதேமாரி அதுக்கு தொட்டுக்கிற முட்டைகோஸ் கூட்டு வச்சுருக்கோம், சூப்பராக இருக்குது. இதேமாரி குடும்பத்தோடு இருந்து விரதம் இருக்கிற பத்திரர் பூரா வெறும் சாப்பிட்டு பாருங்கள். இப்படி தேங்காய் பால் சோறு வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக பிரியாணியே மாதிரியே இருக்குது.
உண்மையிலேயே அருமையாக இருக்குங்க. உங்களுக்கும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.